வங்கக்கடலில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை விட்டு விலகி சென்னைக்கு ஏற்படக்கூடிய பெரும் பாதிப்பிலிருந்து நம்ம தப்பிச்சிருக்கிறோம். இந்த தாழ்வு பகுதி ஒருவேளை தமிழ்நாட்டில் முழுமையாக கரை கடந்திருந்தால் 20 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவு அப்படிங்கிறது சென்னையில பதிவாகி இதுவரை இல்லாத மீண்டுமாக ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். நல்ல விதமாக இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு கனமழை மட்டும் கொடுத்துவிட்டு அதன் பிறகு தமிழ்நாட்டையே விட்டு இது விலகி படிப்படியாக கடந்து போகிறது நம்ம பார்க்க முடிகிறது. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தாழ்வு பகுதி அப்படியே போயிட்டு அப்படியே ஆந்திரா பகுதிகளே கரையை கிடக்குமானா அதுதாங்க இல்லை. தொடர்ந்து நம்ம அதை பத்தி சொல்றோம். ஆகவே இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் உருவாகி இருந்தாலும் தொடர்ந்து எந்த திசை நோக்கி நகரப்போது, எந்த இடத்தில் கரையை கடக்கும் அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசாவை நோக்கி நகர்ந்து வருகிறது. வடக்கு ஆந்திரா ஒரிசாவை நோக்கி நகரும் பொழுது அங்கேயுமே நமக்கு முழுமையாக கரையை கடக்க போறது கிடையாது. இப்போ சென்னையில் எப்படி நமக்கு மழை கிடைச்சதோ அதை விட இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு 10 சென்டிமீட்டர் அங்கே மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. சென்னை பகுதிகளில் 6 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவானதை பார்த்தோம். அந்த பகுதிகளில் 16 முதல் 18 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் விசாகப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுலார பகுதிகள், அதை தொடர்ந்து வடக்கு ஆந்திரா பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் புவனேஸ்வர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அந்த பகுதிகளில் கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது. ஆகவே வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளில் கிட்டத்தட்ட நமக்கு 15 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது குறைஞ்சபட்ச மழை பொழிவாக அங்கே பதிவாகிட்டு மீண்டும் இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை நோக்கியே நகர வாய்ப்புள்ளது. படிப்படியாக அங்கே மழை பதிவாகிய பிறகு வலுவிழந்த நிலையில் தமிழ்நாட்டில் கரையை கடந்து நமக்கு மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து பதிவாக போகிறது. அதனால மழை பொழிவு இருக்குமே தவிர அதி கனமழை மற்றும் மிக கனமழை உச்சகட்ட எச்சரிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாதுங்க. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் தாழ்வு பகுதியின் காரணமாகவும் கனமழையுடன் முடிவுக்கு வந்தது. ஏன்னா இந்த வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசா கடற்கரை ஒட்டி நகர்ந்ததன் காரணமாகவும் தமிழ்நாட்டில் தாழ்வு பகுதி காரணமாகவும் கனமழையுடன் நமக்கு வந்து முடிவுக்கு வந்ததை நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டை ஒட்டி நகர்ந்து வந்து ஒரு மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே நமக்கு பதிவாகியது.
தொடர்ந்து இந்த வடகிழக்கு பருவமழை கிட்டத்தட்ட ஒரு 85% முடிவுக்கு வந்துவிட்டது. இன்னும் ஒரு 15% மட்டும்தான் இந்த வடகிழக்கு பருவமழை இருக்க போகிறது. அதுவும் அடுத்த ஆண்டு வரைக்கும், அடுத்த ஆண்டு ஜனவரி மாதங்கள் வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை சற்று இருந்து அதுக்கப்புறம் மழை பொழிவுகள் தென் மாவட்டங்களில் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்த முறை நமக்கு அடுத்த சுற்று மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது சில இடத்துல எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அந்த புதுக்கோட்டையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு அடுத்த சுற்று மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு பதிவாகிரும். இனி வரும் நாட்களில் அதிகாலையில் பனிப்பொழிவும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்க முடியும். மாலை இரவு நேரங்கள் இந்த ரெண்டு நேரங்களிலுமே நம்ம மிதமான மழை பொழிவாக எதிர்பாருங்க. தொடர்ந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த பகுதிகளில் கனமழை கிடைக்கும், எந்தெந்த பகுதிகளில் மிதமான மழை இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்திருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் அதிகாலையில் பனிப்பொழிவும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மிதமான மழை பொழிவாகவும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழை கிடைக்கும். ஏன்னா இப்போ தாழ்வு பகுதி வந்து வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசா செல்கிறது அப்படிங்கிறதுனால இப்போ நமக்கு மழை இல்லாமல் பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். ஆனால் மழை இருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் மிதமான மழை இருக்கும். அதுக்கப்புறம் கிறிஸ்துமஸ் முடிந்து மீண்டுமாக ஒரு மிதமான மழையிலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். டெல்டாவில் நல்ல மழை இருக்குது. திருச்சி, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை பொழிவு, டெல்டா மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் ஆங்காங்கே பதிவாகும். அப்போ மற்ற மாவட்டங்கள்ல எப்படிங்க, உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? உள் மாவட்டத்தில் வந்து லேசான மழை மட்டும்தான். அதாவது ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. உள் மாவட்டத்தில் மிக மிக அதிதீவிர மழை பொழிவுலாம் இல்லாமல் லேசானதுலேருந்து மிதமான மழை பொழிவு தான். பகல் நேரங்களில் வெயில் வரும், மாலை அல்லது இரவில் லேசான மழை பொழிவுகள் வரும் நாட்களில் உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையிலும் அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழையும் அதிக பனிப்பொழிவும் காணப்படும். உள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக எதிர்பார்க்க முடியும். அதிக அளவு பனிப்பொழிவே தமிழ்நாட்டில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் அதிக அளவு பனிப்பொழிவே நமக்கு காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் இந்த தாழ்வு பகுதியினால எந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு, எப்படிப்பட்ட மழை பொழிவுகள் எந்தெந்த மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். மேற்கு தொடர்ச்சியில வந்து அதிக பனிப்பொழிவு மட்டும்தான், மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்காதீங்க. தென் மாவட்டங்களுக்கு உங்களுக்கு அடுத்தடுத்த மழை பொழிவுகள் எந்தெந்த தேதியில் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இப்போ தென் மாவட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய டிசம்பர் இறுதியில மிதமான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
ஏன்னா நமக்கு அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் அப்படிங்கிறது உருவாகுமா அப்படின்னா காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தொடர்ந்து அடுத்தடுத்து உருவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வலுப்பெறாமல் அப்படியே தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து மழையை மட்டும் ஒரு மிதமானதுலேருந்து கனமழையை மட்டும் கொடுத்துட்டு போகும். ஆகவே டிசம்பர் இறுதி நாட்களில் மறுபடியும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழையும், அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் மிதமானதிலிருந்து கனமழையுமாக தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த பகுதிகளில் மழை பொழிவுகள் இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக உங்களுக்கு வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே தென் மாவட்ட பகுதிகளுக்கு மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் தொடர்ந்து எதிர்பாருங்க. பெய்யாத பகுதிகளுக்கும் மழை பொழிவுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிக்கும். ஆகவே எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியாச்சு. அதனால் இந்த தேதிகளில் மட்டும் நீங்கள் மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. மற்றபடி பெரும்பாலான மாவட்டங்களில் உங்களுக்கு வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை, சென்னை முதல் புதுக்கோட்டை வரை மட்டுமே மிதமான மழையும், டெல்டா மாவட்டங்களில் கனமழையுமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஏன் டெல்டா மாவட்டத்தில் கனமழை பெய்யும் அப்படின்னா, இந்த தாழ்வு பகுதி மீண்டுமாக தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வந்து சில இடங்களில் பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவை கொடுக்கும். கிறிஸ்துமஸ் முடிந்த பிறகும் இந்த மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் கணிசமாக நிச்சயமாக நமக்கு அதிகரிக்கும். அவ்வப்போது விட்டு விட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தான், அதிக நேரம்லாம் மழை எதிர்பார்க்காதீங்க. ஒரு நாள் முழுவதும் கனமழை கண்டிப்பாக கிடையாது. ஒரு அரை மணி நேரத்திலேருந்து ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் தான் அந்த மிதமான மழை பொழிவு மட்டும் பதிவாகிட்டு கடந்து போகும். சில இடங்களில் பரவலாக கனமழையும் அவ்வப்போது இருக்கும். ஒரு பருவமழையில எப்படி விட்டு விட்டு கனமழை கிடைக்குமோ அப்படிதான் நம்ம எதிர்பார்க்க முடியும். இன்னமும் நமக்கு வடகிழக்கு பருவமழை முடிவடையில வடகிழக்கு பருவக்காற்று மிக வலுவாக வங்கக்கடல் பகுதியிலிருந்து தமிழ்நாட்டை நோக்கி வீசி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். யாரையாச்சும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு தமிழ்நாட்டில் வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம கொடுத்து வருகிறோம். இனி அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களில் புயல் சின்னங்கள் வருமா அல்லது மழை பொழிவுகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். பொங்கல் நாட்கள் அன்று மீண்டுமாக நமக்கு மழை பொழிவுகள் அப்படிங்கிறது தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் நிச்சயம் உண்டு. நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.